பாண்டியன் கிட்ட இருந்து செந்திலை பிரிக்கிறதுக்காக மீனாவோட அப்பாவுக்கு கிடைச்ச வாய்ப்பு, வேலையில சேர்ந்த தங்கமயில். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மீனாவோட அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்ததுனால மீனா அண்ட் செந்தில் கூடவே இருந்து எல்லா உதவிகளையுமே செஞ்சுட்டு வராங்க. இதனால் மீனாவோட அப்பாவுக்கு இருந்த கோபமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வகையில் கோமதியும் மீனாவோட அப்பாவை பார்த்து பேசுறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வந்ததும் அக்கறையாக பேசி கோமதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா கிட்ட உனக்கு நல்ல மாமியார் கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து மீனாவோட அப்பா செந்தில் கிட்ட வீட்டை பற்றியும் கடையை பற்றியும் விசாரிக்கிறாரு. ஸோ அந்த வகையில் செந்தில் சம்பாதிக்கிற பணத்தை மீனா கிட்ட தான் கொடுத்து வைக்கிறதா மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா பொறுப்பையுமே பாண்டியன் தான் பார்த்துட்டு வராரு. செந்திலுக்குன்னு சொல்லிட்டு தனி சம்பளமும் கிடையாது, பணமும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயம் அந்த வீட்டில இருந்து செந்திலை தனியாக பிரித்து கூட்டிட்டு எல்லா பொறுப்பையுமே கொடுத்துடுவாரு. ஏன்னா இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் முதல் சீசன்ல ஜனார்த்தன் ஜீவாவை கூட்டிட்டு வந்து பொறுப்புகள் எல்லாத்தையுமே கொடுத்தாரு. ஸோ அதே மாதிரி இப்போ செந்தில் ஏற்கனவே பாண்டியன் மேலே மனக்கசப்பில் இருக்கிறதுனால நிச்சயம் மாமனார் சொன்னபடி கேட்டு தனியாக வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா தங்கமயில் வழக்கம் போலவே ஆஃபீஸ்க்கு கிளம்பி வந்த நிலையில எங்கேயாச்சும் போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்ல ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட தங்கமயில் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனால் சப்ளையர் வேலை தான் காலியாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் வேலை பார்க்க துணிந்துட்டாங்க. அந்த சமயத்தில் தங்கமயிலோட அம்மா கால் பண்ணி நீ அப்படியெல்லாம் ஒரு வேலையும் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அதுக்கு தங்கமயில் உன் பேச்சை கேட்டதுனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து அவஸ்தைப்படுறேன், இனி நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேலையிலையும் சேர்ந்துடுறாங்க. அடுத்ததா ராஜி தன்னுடைய தோழியோட சேர்ந்து வெளியே போகிறதுக்கு பணம் இல்லாமல் அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கதிர் கோமதி கிட்ட பணம் கேட்டு ராஜி கிட்ட கொடுத்து நீ உன்னோட ஆசையை எதுக்காகவும் விட்டு கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி பணத்தையும் கொடுக்குறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.